கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு கிரியையே முக்கியம். மனிதன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். ஒன்று சாமுவேல் பதினாறு ஏழு. பிரியமானவர்களே, நமது செயல்கள்தான் நமக்கு முன்மாதிரியாக செயல்படுகிறது. நம்முடைய விசுவாசமோ நம்முடைய பேச்சுகளோ அல்ல. நாம் வெளிப்பிரகாரமாய் நாம் பேசுவதின் மூலமாகவோ நாம் ஒரு விசுவாசி என்பதை காட்டுவதின் மூலமாகவோ அல்ல. அது மனிதர்கள் நமது முகத்தை பார்ப்பதற்கு இவர்கள் சிறந்த விசுவாசிகள், இவர்கள் கிறிஸ்துவர்கள் என்று காட்டும். ஆனால் ஆண்டவர் நமது இருதயத்தின் காரியங்களை பார்க்கிறார். கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். ஆண்டவர் நம் இருதயத்தில் கிறிஸ்துவை ஏற்றவர்களாய் நமது செயல்கள், நமது கிரியைகள் எப்படி காணப்படுகிறது என்பதை பார்க்கிறார். கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததாய் இருக்கிறது என்று வேதவசனம் சொல்கிறது. ஆகவே மனிதருக்காக நாம் ஊழியம் செய்யாதபடி நாம் நமது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம் கிரியைகள் செய்யும் போது அது கிறிஸ்துவை மகிமைப்படுத்துகிறதா இருக்கிறது. ஒரு போதகர் வேத வசனங்களை ஆதாரமாய் கொண்டு தொடர்ச்சியாக அநேக பிரசங்கம் செய்து கொண்டிருந்தாராம். ஒரு ஆத்துமாவையாவது கிறிஸ்துவண்டை இழுக்க வேண்டும் என்பதில் அவர் குறிக்கோளோடு இருந்தாராம். அவரது தொடர் பிரசங்கங்கள் முடிந்த பின் அவர் நினைத்தபடியே ஒரு மனிதன் வந்தானாம். நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேன், ஆகவே சபையில் இணைந்து கொள்ள விரும்புகிறேன் என்றாராம். போதகருக்கு மிகுந்த சந்தோஷம். உங்கள் சந்தேகத்தை போக்கியது எனது பிரசங்கத்தின் எந்த பகுதி? நீங்கள் எப்படி கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டீர்கள் என்று கேட்டாராம். அந்த மனிதன், உங்களுடைய எந்த பிரசங்கமும் என்னை தொடவில்லை என்றானாம். போதகருக்கு பெரிய ஏமாற்றம் காணப்பட்டது. பிறகு எப்படி கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்கிறீர்கள் என்று கேட்டாராம். அந்த மனிதன், ஒரு நாள் ஒரு ஏழை பெண் ஆலயத்திலிருந்து வெளியே வரும்போது படிக்கட்டுகளில் தவறி விழுந்து விட்டாள். நான் அவளை தூக்கிவிட முனைந்த போது அவள், நன்றி, நீங்கள் இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறீர்களா? எனக்கு எல்லாம் அவர்தான் என்று சொன்னாளாம். அவள் சொன்னதை சிந்தித்து பார்த்தேன். நான் தவறான பாதையில் செல்வதை அறிந்தேன். அவள் கேட்ட கேள்வியின் மூலமாக பல கேள்விகள் எழுந்தது. இருந்தாலும் இயேசுவே எல்லாமுமாக எனக்குள் இருக்கிறார் என்பதை நான் கண்டு கொள்வதற்கு நீங்கள் இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறீர்களா என்று கேட்ட அந்த ஒரு கேள்வி எனக்குள் கிரியை செய்தது என்று சொன்னாராம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஒரு மனிதனின் முகத்தை மாத்திரம் வெளி உலகத்தினர் பார்ப்பர், ஆனால் கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். ஆகவே நாம் கிரியை நமது வாழ்வில் செய்யாமல் விசுவாசிகளாய் வாழ்வது அர்த்தமற்றதாய் இருக்கிறது.
சோம்பேறியான ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் கனி கொடுக்க முடியாது. நாம் கிரியை செய்து செயல்படுத்தும் போதுதான் நாம் அநேக கனிகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. எங்களது செயல்களை நாங்கள் முன்மாதிரியாக வைத்து கிறிஸ்தவர்களாய் வாழ்வதற்கு எங்களுக்கு கிருபை தாரும். எங்களது பேச்சில் அல்ல கர்த்தாவே, எங்களது விசுவாசத்தில் அல்ல, எங்கள் உள்ளான இருதயத்தை பார்க்கிற தேவன் எங்கள் கிரியைகள் எப்படிப்பட்டது என்பதை நீர் காண்கிறீர். அதன் மூலமே ஆண்டவரே நாங்கள் அநேக ஆத்துமாக்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். அப்படிப்பட்ட கிரியையை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.